என்ன சொன்னார்? அது திருப்பூர் பக்கம்லாம் இருக்கு.
தூத்துக்குடி பக்தரான தூத்துக்குடி.
என் பொம்பளை பிள்ளை கல்யாண விஷயம் வெற்றி ஆகணும்னு கேட்டு வந்தவங்க காலில் வந்துட்டு வரலாம். அடுத்து கணவன் மனைவி யாரு? கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பிள்ளைகளுடைய மனநிலைகள் நம் பக்கம் திரும்பிடுது. ஆனால் இப்போ வரனை மட்டும் நான் கொண்டு வந்து உனக்கு சேர்க்கணும். வெற்றியாக்கி தந்தால் போதுமா?
வர வரலாம் ஒன்றும் அமைய மாட்டேங்குது.
அமைஞ்சிரும். இதுக்கு அடுத்து அமைஞ்சிரும். நேரம் வந்தாச்சு. இவன் படிப்பில் தடங்கலாமாக்குதான் ஐப்பசிக்குள்ளே கல்யாணம் நடந்துடும்.
எவ்வளோ நாளைக்கு ஐப்பசிக்குள்ள
எஸ், வெற்றி ஆயிடுச்சு. கணவன் மனைவி கால் வந்துட்டு வரலாம். உங்களுக்கு தூத்துக்குடியா? தூத்துக்குடியா பக்கத்துலையா? என்னப்பா செய்யணும் பிள்ளைகளுக்கு? உன் பிள்ளைகள் படிப்பை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சிஏ படிக்க வைக்க வேண்டியதானே? கண்ணை மூடு பார்க்கட்டும். மதிப்பெண்ணுக்குரிய நாலேஜ் குறைவாக இருக்குது, கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. நான் கூட இருந்து காப்பாற்றி தந்துடுறேன், டாக்டர் ஆக்கி தரேன். உன் தொழில் இதுவரை கொஞ்சம் நஷ்டமும் மனச்சரிவும் கொடுத்துருக்கு. அந்த நஷ்டத்தை தீர்த்து கடன் இல்லாமல் வாழ வச்சு தரேன்டா. இந்தா அள்ளி தந்திருக்கேன். இப்போதைக்கு விற்க முடியாது, மூணு மாதம் ஆயிரும். வித்து தரேன் போங்க. தூத்துக்குடி எல்லை தொழில் சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? என்னடா தொழில் தம்பி?
காய்கறி வியாபாரம்.
கால் வந்துட்டு வா. கணவன் மனைவி வாழ்க்கை சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? வாடா. ஆ, உன்னுடைய கடைக்கு போய் பார்த்தேன். இதுவரை ஒரு ஒன்றரை மாதமாக உனக்கு வந்து கொஞ்சம் தொழில் சரிஞ்சு போச்சு. திடீர்னு நிப்பாட்டிடுதே ஒன்றரை மாதமாக, ஏன் அப்படிங்கிற ஒரு குழப்பம். யாராவது எதுவும் பண்ணியிருப்பாங்களோன்னு ஒரு சின்ன சந்தேகம். அதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய சுளமான இந்த மாதிரி கோயிலை போய் கொஞ்சம் பார்த்துட்டு வந்தியே. கால் வந்துட்டு வா. வாப்பா. செய்வனை பண்ணியிருக்காங்கிறது உண்மைதான். தொழில் முடக்கத்தை தீர்த்து தரேன், வெற்றியாக்கி தரேன். மூணு முறை திரும்பி வா, போயிட்டு வா, நல்லா இரு. வாப்பா, அடுத்து பேசுவோம்.
என்னடா பொண்டாட்டி எங்கே இருக்கா? அவன் மரத்தை மாற்றி கொண்டு வரணுமா? வேண்டவே வேண்டான்னு முடிவுக்கு வந்துட்டு காலில் வந்துட்டு வா. பூ he he he. இல்லை பரமசிவா, என்ன செய்த? சதுர்வேதன் எங்கடா? எப்போ? இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. அந்த டாக்குமெண்ட் என்னாச்சு? ஓகே, முடிச்சாச்சு. ஓகே, அது டைவர்ஸ் ஆயிரும்டா. அடுத்த வாழ்க்கையை பின்னால் சந்திப்போம். போ. கருப்பசாமிக்கு பிள்ளையை பற்றி பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யார்? தூத்துக்குடி. எந்த ஊருமா தூத்துக்குடியில்?
மாவில் மாவில்பட்டி
அது எங்கே இருக்குது?
இருக்கன்குடி பக்கம், தூத்துக்குடி மாவட்டம்.
நீங்கள் அங்கிட்டு போகலாம். சரி, கோவில்பட்டி.
ஐயா கோயில்பட்டி பக்கத்தில் இருக்கோம். கோயில்பட்டி பக்கம் இருக்கன்குடி.
நீங்கள் சாத்தூர் ரூட்டில் வரீங்க.
இல்லை, தூத்துக்குடி தான் மாவட்டம் எங்களுக்கு.
நீங்கள் அங்கே போய் இருங்க, நான் கூப்பிட்றேன். கோவில்பட்டி எல்லை,
ஊர் மா ஊர் மாவில்பட்டி.
கோவில்பட்டி தூத்துக்குடி போகலாம். வாக்கா கோயில்பட்டி வா. வாமா கோயில்பட்டி, எட்டயபுரம் கோயில்பட்டி தானே? கால் வந்துட்டு வா. நீ நில்லு. இது யாரு?
அம்மா அந்த
அம்மா அங்க நிற்க சொல்லு. இல்லை என்ன வேணுமா? ஏய் என்ன கால் வந்துட்டு வா. கீழே விழுந்து முட்டு உடைய போகுது அவனுக்கு. அதுலேருந்து அவன் குடியை நிப்பாட்டுருவான். பதினெட்டு நாளாக இருக்குது டைம். போ, குடி தீர்ந்துடும். உன் குடி நல்லாயிருக்கும். கால் வந்துட்டு வா. கடுமையாக படிச்சிருக்கியாமலா நீ?
பிரச்சனையை சொல்லி கூப்பிடுவாங்க, கரெக்டாக அதை கேட்டு உள்ள போங்க, சரிங்களா?
உங்களுக்கு எந்த ஊர்?
அப்படியெல்லாம் இல்லை சாமி, கம்மியாக தான் படிச்சிருக்கேன்.
என்ன படிச்சிருக்க?
பன்னெண்டாப்பு தான் படிச்சிருக்கேன்.
பரவாயில்ல, பன்னிரெண்டு வரை படிச்சிட்டியே. ஒருத்தன் எட்டு தானே படிச்சிருக்கான்.
கம்ப்யூட்டர்
கோம்பை நீ எத்தனைடா படிச்சிருக்க? எட்டு தானே படிச்ச பார்த்தியா?
டைப்ரைட்டிங் முடிச்சிருக்கேன்.
எட்டு. ஆளை பார்க்கல பன்னிரெண்டு படித்த மாதிரியும் டைப்ரைட்டிங் முடித்த மாதிரி தெரியுதா? உங்கள் சொத்துக்கள்லாம் ஒரு இடத்துல மடங்கி கிடக்கு.
ஆமாம் சாமி.
மூணு பேர் ஏமாற்றிட்டாங்க, உன் ரத்தத்தை சேர்ந்தவங்க. அதுலேருந்து மீட்டி தரணும்னா நீங்கள் செத்தால போதும், உங்கள் சொத்தை தரமாட்டேன்னு முடிச்சுக்கிட்டு இருக்கான். அதனால் உங்களை பக்கத்தில் நெருங்க விடாமல் மடங்கிக்கிட்டு இருக்கான். காலில் வந்துட்டு வா.
இந்தா அந்த சொத்துக்களை வாங்கி தரேன். பக்கத்தில் வா, வெற்றியாக்கி தரேன். நல்லா இரு. இந்தா உடல்நிலை நல்லாகும், சந்தோஷம் கிடச்சிரும்.
சாமி நிலையான ஒரு வேலை கிடைக்கணும் சாமி.
போயிட்டு வாங்க, ஊருக்கு போங்க. கலகல.